கங்கா குமரனை நல்லா திட்டிட்டு போகிறாங்க. குமரன் அப்படியே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியாவது கங்காக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ நிவின் வராரு. வந்தவுடனே என்னண்ணே ரொம்ப யோசனையாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவின் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே அளந்து பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்போ வராங்க ரெண்டு பேர். வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சோன்னே இங்கே பாருங்க ட்ரெஸ்ஸு தைக்கணும், ஒரு ஐம்பது பேருக்கு தைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, கண்டிப்பாக நான் தைக்கிறேன். அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் டெ டெய்லரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் தைக்கிறோம். அது மட்டும் இல்லை இன்னும் நிறைய இடம்லாம் இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நிவின் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. நீங்கள் டெய்லர் தானே அப்படின்னு நிவினை கேட்குறாங்க. ஆ ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் இந்த ஆர்டர் எல்லாமே கரெக்டாக இன்னும் ஒரு நாலு நாளில் எங்களுக்கு முடிச்சு கொடுத்துடணும், ஏன்னா எங்களுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நல்லபடியாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அவங்க அப்படியே போகிறாங்க. இங்கே பாரு குமரன், உன்னை நம்பி தான் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இந்த ஆர்டரை சூப்பராக முடிச்சு கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் நல்லபடியாக நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்போ நிவின் கேட்குறாரு, என்ன நான் இப்படி சொல்லிட்டேன், என்னையும் டெய்லர்னு சொல்லிட்டேன், எப்படின்னா நிறைய ஆர்டராக இருக்குது, எப்படி நான் நாலு நாளில் உன்னால் முடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நிவின் முடிச்சு தான் ஆகணும், எனக்கு நிறைய காசு வேணும், கங்கா ஆசைப்பட்டதெல்லாம் நான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணா இருந்தாலும் உன்னால் முடியுமாண்ணே அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நிவின் என்னால் முடியும், நான் கண்டிப்பாக வேலை செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நிவின் போகிறாரு. போனவுடனே வீட்டுக்கு போனோடனே சொல்கிறாரு, எனக்கு நிறைய வந்து ட்ரெஸ் எல்லாம் தைக்கணும், நான் போகிறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நைட்டில் போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கங்கா அப்படியே கோவப்படுறாங்க. இல்லை கங்கா கொஞ்சம் ஆர்டர் இருக்குது, நான் போயிட்டு வரேன், நீ வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் நீ மாசமாக இருக்க, நீ வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. காவேரி அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன இதா மாமா வந்து நைட்டெல்லாம் போய் ஒர்க் பண்ணுறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கீழே வராரு. வந்த உடனே விஜய் பார்க்குறாரு. பார்த்த உடனே கேட்குறாரு, ஆமாம் பெரிய ஆர்டர்லாம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிவின் சொன்னார், எதுக்காக உங்களால் முடியுமா, நாலு நாளில் முடிக்கணும்னு சொல்கிறாங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு குமரன் கிட்ட. இல்லை கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும், ஏன்னா வந்துட்டு கங்கா ஆசைப்பட்டு கேட்குறா, எல்லாமே நான் பண்ணணும், எனக்கு பணம் வேணும், பணத்துக்காக தான் நான் அப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பணம் ரொம்ப முக்கியம் இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. விஜய் அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாருங்கள் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா கேளுங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு நான் வந்து க கங்காவுக்கு தேவையான எல்லாமே செய்யலைன்னா ஒரு ஆம்பளையே இல்லை, அதனால் நான் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயோட தோளில் சாஞ்சு அப்படியே அழறாரு. விஜய் அப்படியே பார்க்குறாரு. சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, உங்களால் எல்லாமே முடியும், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அங்கேருந்து வராரு. வந்துட்டு கடையில் அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு, நல்லா ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே நிவின் வராரு, விஜயும் அங்கே கடைக்கு வராரு. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேருமே உன் கூட உங்க கூட இருக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நீ நீ செய்யண, நாங்கள் இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்னு சொல்கிறாரு. ஐயோ நீங்கள் எனக்காக கஷ்டப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாரு குமரன். ஐயோ அதெல்லாம் போக முடியாது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு நிவின் விஜய் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி டீ வாங்கி கொடுக்குறாங்க. அப்படியே குமரனை தூங்காமல் பார்த்துக்கிறாங்க. குமரன் எல்லாமே நல்லா சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் தச்சிட்டே இருக்காரு. அப்படியே ஒரு ஸ்டேஜில் அப்படியே நிவின் விஜய் ரெண்டு பேருமே ஒரு பாய் போட்டு அப்படியே படுத்துடுறாங்க.
படுக்கிறத அப்படியே குமரன் பார்க்குறாரு. பார்த்துட்டு குமரனுக்கும் அப்படியே தூக்கமாக வருது. அதுக்குள்ளே காலைல ஆயிடுது. அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டோடனே பார்க்குறாரு குமரன், என்ன இது, ஐயோ நாமளும் கொஞ்சம் தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியே விஜய் வந்துட்டு காலை தூக்கி நிவின் மேலே போடுறாரு. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு நிவின் கத்துறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே குமரன் அப்படியே காலை எடுத்து விடுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு நிவின் அப்படி அப்படியே விஜயோட கால்லேருந்து எடுக்கிறாரு. எடுத்துட்டோடனே ஓ காவேரி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போயிட்டு ஒரு துப்பட்டாவை மேலே போட்டுக்கிறாரு. ஷாலை போட்டுட்டு அப்படியே காவேரி மாதிரி நான் தான் காவேரி அப்படின்னு குமரன் சொல்கிறாரு கடையிலேயே. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே வெக்கப்பட்டு எழுந்து உட்கார்றாரு. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் தூக்கத்தில் காவேரின்னு நினச்சி காலை போட்டுட்டு இருக்கேனா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எல்லாருமே சிரிக்கிறாங்க, அப்படியே வெக்கப்படுறாரு. சரி சரி தெரியாமல் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நாங்கள் தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி இந்த ஆர்டரை முடிச்சிருங்க, உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா பண்ணுனேன், உன்னால் முடியணே அப்படின்னு நிவின் சொல்லிட்டு இருக்காரு. சரி நைட்டு நீங்கள் இங்கே தூங்கினது போதும், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆ சரி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், ஆனால் மறுபடியும் நாங்கள் இங்கே வருவோம், எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் உங்க கூடவே இருப்போம், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு விஜய் நிவின் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆனால் உனக்கு ஏதாவது ஹெல்ப் என்ன சொல்லு, நான் போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை நிவின் அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே வேண்டாம், என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீங்களும் இங்கே வந்து எனக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதில் என்னென்ன இருக்குது, அட்லீஸ்ட் உன்னை நாங்கள் பார்த்துக்குறோம், ஏதோ பேச்சு துணைக்காவது நாங்கள் இருக்கோம், அவ்வளோதான், நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த ஆர்டர் எல்லாமே சூப்பராக முடிக்கிறாரு. முடிச்சுட்டு அந்த பணம் எல்லாமே வாங்குறாரு. வாங்கிட்டு எப்படியாவது ஒரு ஒட்டியானம் வாங்கி தரணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி போய் தங்க கடைக்கு போகிறாரு. போயிட்டு அதே மாதிரி நகையை வாங்கிட்டு வந்து அப்படியே கங்கா கிட்ட கொடுக்குறாரு. கங்கா அப்படியே ஆச்சரியப்படுறாங்க, என்னங்க நீங்கள் ஒட்டியானம் வாங்கிட்டீங்களா தங்கத்துலையா அப்படி.